Hi friends, welcome to our channel Kalam Streams Achievers. நம்மளோட சேனலில் T N P S C, T N U S R B, TET classes வந்து போயிட்டுருக்கு. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், செக் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி group four and group two பற்றின ஒரு overview. Group two and group ஃபோர்னால் எவ்வளோ மார்க்ஸ் இருக்கும், எவ்வளோ மார்க் எடுக்கணும், எவ்வளோ அச்சீவ் பண்ணணும், இந்த மாதிரியான சில டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் group two and group four வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணணும், எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Group four group two and group four prepare பண்ணுறவங்க டோட்டலாக நீங்கள் எக்ஸாமுக்கு எத்தனை மார்க்குக்கு எழுதுவீங்க அப்படின்னா முந்நூறு மார்க்குக்கு எழுதுவீங்க. ஓகேங்களா? இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஃபஸ்ட் நான் சொல்கிறேன். மொத்தம் வந்து முந்நூறு மதிப்பெண்களுக்கு எழுதுவீங்க. எத்தனை கொஷின்ஸ் வந்து அதில் இருக்கும் அப்படின்னா இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? டோட்டல் கொஷின் எத்தனை இருக்கும்? இரநூறு கொஷின். மதிப்பெண்கள் வந்து முந்நூறு மதிப்பெண்கள். ஒரு கொஸ்டினுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு கொஷினுக்கு ஒன்றரை மார்க்கு. அந்த கணக்கில் வந்து உங்களுக்கு இரநூறு கொஷினுக்கு வந்து முந்நூறு மதிப்பெண்கள் வந்து கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் எக்ஸாம் வந்து நான் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இரநூறு கேள்விகள் எழுதுறீங்கல்ல, அதுக்குரிய மார்க் தான் பார்க்கணும். இப்போ இந்த இரநூறு கேள்விகளை நீங்கள் உங்களுக்கு மெயினாக நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மஸ்ட்டாக நான் அட்டன் பண்ணணும், கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஒன் செவன்ட்டி ப்ளஸ் எடுக்கணும். எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பான வந்து ஈஸியாக வந்து போஸ்டிங் வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ எத்தனை மார்க் கேள்வி எடுக்கணும்? நூற்றி எழுபது மதிப்பெண்களுக்கு மேலே எடுக்கணும். எடுத்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் இருக்கும். ஸோ வந்து இதில் டைப் முடித்தவங்க அவங்களுக்கு வந்து டைப் வேக்கன்சிலேருந்து எடுப்பாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா கோர்சஸ் வந்து நிறைய முடிச்சு வைங்க. ஷார்ட் அண்ட் இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்கும்போது வந்து முடிச்சு வச்சுருங்க. ஓகேங்களா? ஏன்னா அது எல்லாமே உங்களுக்கு இதில் அதுக்குரிய வேக்கன்சியில் ஈஸியாக உங்களால் உள்ளே நுழையக்கூடிய ஒரு பாயிண்ட்டாக அது இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒன் செவன்ட்டி ப்ளஸ் எடுக்கணும்னு பார்த்தாச்சு, முந்நூறு மதிப்பெண்களுக்கு நடக்கும்னு பார்த்தாச்சு. இப்போ இந்த இரநூறு கேள்விகள் எப்படியெல்லாம் கேட்பாங்க அப்படின்றத பார்த்துடலாம். இந்த இரநூறு கேள்விகளில் நூறு கேள்விகள் கண்டிப்பாக தமிழ்லேருந்து தான் வரும். ஓகேங்களா? இந்த தமிழ்லேருந்து வர்றது வந்து நியூ தமிழ்லேருந்தும் வரும், ஓல்டு தமிழ்லேருந்து வரும். ஓகேங்களா? நியூ தமிழ்லேருந்து அதிகமாகவும் ஓல்டு தமிழ்லேருந்து ஒரு இருபது கேள்விகள் கிட்ட வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிரித்து கேட்பாங்க. அந்த ஓல்டு தமிழில் இருக்கிறதுலேயும் நியூ தமிழில் இருக்கிறதுலையும் சிலபஸ் வைஸாக இருக்கும். இலக்கணம், இலக்கியம், அப்புறம் தமிழ் அறிஞர், தமிழ் தொண்டு, இந்த மாதிரி வந்து சிலபஸ் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்க எல்லாமே வந்து படிப்போம். ஓகேங்களா? ஸோ சிலபஸில் எப்படி படிக்கணும் என்ன அப்படின்னு உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம சிலபஸ்க்குனே தனியாக வீடியோ போட்டிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இது நூறு மதிப்பெண்களுக்கு நீங்கள் தமிழ் மட்டுமே அட்டன் பண்ணுவீங்க. அடுத்து இன்னொரு நூறு மதிப்பெண்கள், மொத்தம் வந்து சாரி நூறு கேள்விகள், மொத்தம் இரநூறு கேள்விகள்னு பார்த்தோம் இல்லையா? அதில் நூறு கேள்விகள் கண்டிப்பாக தமிழ்ல இருந்து தான் வரும். ஒரு கேள்விகளுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லி வச்சிங்கன்னா நீங்கள் தமிழுக்கு மட்டுமே எத்தனை மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதுவீங்கன்னா நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு. ஓகேங்களா? நூறு கேள்விகள் கேட்பாங்க, நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதுவீங்க. இப்போ இந்த மிச்சம் இருக்கக்கூடிய இந்த நூறு கொஷின் இருக்கு இல்லைங்களா? இந்த நூறு கொஷினில் எப்படி பிரிப்பாங்கன்னா ரெண்டாக பிரிப்பாங்க. ஒன்று இருபத்தி அஞ்சு, இன்னொன்று எழுபத்தஞ்சுன்னு பிரிப்பாங்க. இந்த இருபத்தஞ்சு என்ன அப்படின்னா மேக்ஸ் ஆப்டிடியூட். ஓகேங்களா? இந்த மேக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் வந்து எல்லா மேக்ஸுமே அடங்கும். அதுக்குன்னு ஒரு சிலபஸும் கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் படித்தாலே போதுமானது. ஓகேங்களா? அதில் இருபத்தைந்து கேள்விகள் கேட்பாங்க.
இருபத்தஞ்சு கேள்விகளில் ஒரு கேள்விகளுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து இந்த இருபத்தஞ்சு கேள்விகள் வரும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அப்போ இந்த நூற்றி இருபத்தஞ்சுன்றது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் வரக்கூடிய கேள்விகள். ஆனால் இந்த எழுபத்தி ஐந்துலேருந்து மாறும். எப்படி மாறும்னா, இந்த எழுபத்தஞ்சு நீங்கள் எங்கேருந்து படிக்கணும்னா சிலபஸ் நமக்கு இருக்குது, குரூப் ஃபோர் சிலபஸ். ஓகேங்களா? சிலபஸ் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் பிடிஎஃப் ஷேர் பண்ணியிருப்போம், அதில் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அந்த சிலபஸ் வைஸாக தான் நீங்கள் படிக்கணும். மொத்தம் வந்து உங்களுக்கு பத்து யூனிட் இருக்கும். ஓகேங்களா? ஜிஎஸ்க்குன்னு சொல்லிட்டு பத்து யூனிட் சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு யூனிட் மேக்ஸ், யூனிட் டென்னு சொல்லக்கூடியது மேக்ஸ். அப்போ மிச்சம் இருக்கக்கூடியது ஒன்பது யூனிட். அந்த ஒம்பது யூனிட்லேருந்து தான் இந்த எழுபத்தைந்து மதிப்பெண்கள் வரும். ஓகேங்களா? ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் என்னென்ன யூனிட்னு சொல்கிறேன் பாருங்களேன். இந்த ஒம்பது யூனிட்லேருந்து தான் உங்களுக்கு அந்த எழுபத்தி ஐந்து எழுபத்தஞ்சு கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஒரு கேள்விகளுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் இந்த விதம் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. இப்போ இந்த ஒன்பது யூனிட்டில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட் யூனிட் வந்து உங்களுக்கு சயின்ஸ் இருக்கும், செகண்ட் யூனிட் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும், தேர்ட் யூனிட்டு ஜியாகிரஃபி. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு யூனிட் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஃபோர்த் யூனிட்னா இப்போ ஹிஸ்ட்ரி இருக்கும். லைனாக வந்து ஒவ்வொரு யூனிட்டோட நேமும் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஒவ்வொன்றா பார்க்கணும். இப்போ எக்கனாமிக்ஸ் இருக்கும். அதுக்கு அடுத்து நீங்கள் போனீங்கன்னா யூனிட் செவனு, யூனிட் எயிட்டு இது எல்லாமே இருக்கும். பாலிட்டி இருக்கும் யூனிட் ஃபைவ்ல. இது இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாமே படிக்கணும். யூனிட் நைனுன்றது இப்போ ரீசெண்டாக யூனிட் எயிட்டும் யூனிட் நைனும் ரீசெண்ட் எக்ஸாம்ஸில் தான் சேர்த்துருப்பாங்க. ரொம்ப பழைய கொஷின்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஓகேங்களா? இந்த மாதிரி மொத்தம் வந்து பத்து யூனிட்டில் ஒன்பது யூனிட்லேருந்து எழுபத்தஞ்சு கொஷின் வரும். அந்த ஒரு யூனிட்டில் மேக்ஸ் யூனிட்லேருந்து இருபத்தைந்து கே கொஷின் வந்து உங்களுக்கு வரும். இதுதான் வந்து ஓவரால் வியூ. ஓகேங்களா? மொத்தம் நீங்கள் எழுத போகிறது இரநூறு கேள்விகள், முந்நூறு மதிப்பெண்கள். இரநூறு கேள்விகளுக்கு நூற்றி எழுபது கேள்விகளுக்கு மேலே எடுக்கும்போது ஈஸியாக வந்து போஸ்டிங் கண்டிப்பான முறையில் வாங்கிடலாம். நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி அறுபத்தெட்டு அந்த ரேஞ்ச் கிட்ட போகிறீங்க அப்படின்னா டைப்பிஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா டைப்பிஸ்ட் வேகன்சிக்குள்ளே உங்களோட கட் ஆஃப் வந்துருச்சு அப்படின்னா அதுக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்காக தான் வந்து டைப்பு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கோர்சஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி வைக்க சொல்லுவாங்க. ஏன்னா கட் ஆஃபில் ஒன்று ரெண்டு மார்க் வந்து குறைஞ்சாலும் டைப்பிஸ்ட் வேகன்சிக்குள்ளே ஈஸியாக போயிட முடியுமா அப்படின்றத செக் பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து இப்போது இந்த இதில் வந்து நான் பிகினர், என்ன படிக்கணும், சிலபஸ்னாலே எனக்கு என்னன்னு தெரியாது, என்ன லெசன் படிக்கணும்னு தெரியாது, இந்த மாதிரி எதுவுமே தெரியலை அப்படின்னாலும், இல்லை நான் ஏற்கனவே அட்டன் பண்ணியிருக்கேன் ஆனாலும் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும் அடுத்த எக்ஸாமுக்கு அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு ஜூலை மாதம் தேர்வு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஆனுவல் பிளானர் வெளியிட்டுட்டாங்க இல்லையா? ஆண்டு ஆண்டு அட்டவணை என்ன பண்ணியிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. அதாவது குரூப் டூ குரூப் ஃபோர் தேர்வுகளில் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி தேர்வுகள்லாம் நான் அட்டன் பண்ணணும், ஆனால் இப்போ வர எக்ஸாம்லேயும் நான் கிளியர் பண்ணிடணும், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் படிக்க ரெடியாக இருக்கேன், நான் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத முடிச்சிருவேன் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களால் க்ராக் பண்ண முடியும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இது மொத்தம் வந்து நூறு நாளுக்கான உங்களுக்கான ஒரு அட்டவணை. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வு நடக்க இருக்குது. T N P S C group two and group ஃபோருக்கான full batch தான் இது. மொத்தம் வந்து இதில் டெஸ்ட் சீரிஸ் எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னா நூறு நாட்களுக்கு. நூறு நாட்களுக்கு நாங்கள் சொல்கிறது ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டீங்கன்னா போர்ஷன்ஸ் வந்து ஈஸியாகவே கவர் பண்ணிடலாம். அடுத்தது பார்க்கலாம்.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அதாவது வந்து ஈன்ற பொழுதுன்றது குழந்தையை பெற்றெடுத்த பொழுதுன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ வந்து குழந்தையை பெற்றெடுத்த பொழுதை விட தன் மகனை வந்து சான்றோன்னு யாராச்சும் சொல்லிட்டாங்கன்னா அதை கேட்ட தாய்க்கு தான் வந்து மிக்க மகிழ்ச்சியாக இருக்குமா. சொன்னவர் வந்து திருவள்ளுவர். பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் தேதி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ வந்து இதில் டோட்டல் டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட் எத்தனை இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மூணு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? டோட்டல் ஃபுல் டெஸ்ட்டு மூணு டெஸ்ட் இருக்கும். டோட்டல் கொஸ்டின்ஸ்னு பார்த்தோன்னா மூவாயிரம் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் இதில் அட்டன் பண்ணுறது மூலமாக ஈஸியாக வந்து கற்றுக்க முடியும். ஏன்னா இந்த டெஸ்ட்டில் ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே அந்த அளவுக்கு கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுப்போம். அப்போ மூவாயிரம் ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வரும் இதில் டோட்டலாக. ஸோ இதோட எக்ஸாம் பேட்டர்ன் என்னன்றதை பார்த்தலாம். அதாவது எக்ஸாம் பேட்டர்ன் இப்போ நான் வாயில சொன்னேன் இல்லையா, ஸோ அதை பற்றின ஒரு ஓவர்வியூ இதில் இருக்கும் பார்க்கலாம். Part first part A, part B அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது இருக்கும், ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. இதில் பார்ட் ஏல தமிழ்லேருந்து மட்டுமே வரும். நூறு கேள்விகளும் வரும். ஒரு கேள்விகளுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண்கள்னு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது அடுத்த நூறு கேள்விகளை நம்ம ரெண்டாக பிரிப்போம். ஒன்று வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ், இன்னொன்று மேக்ஸ். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் எழுபத்தைந்து கேள்விகள் கேட்பாங்க. மேக்ஸ் அதாவது ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி இருபத்தஞ்சு கேள்விகள். இப்போ இது ரெண்டையும் வந்து சேர்த்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது, அதாவது நூறு கேள்விகள் நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு நடைபெறும். இது வந்து மொத்தம் எத்தனை நேரம், எவ்வளோ நேரம் எக்ஸாம் அப்படின்னா மூணு மணி நேரம் எக்ஸாம். இதில் நீங்கள் எக்ஸாம் டைம் வந்து ஃபாலோ பண்ணி எழுதணும். அப்போனால தான் அப்போ தான் உங்களால் ஈஸியாக என்ன பண்ண முடியும், கிராக் பண்ண முடியும். ஏன்னா அங்கே நிறைய பேர் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஆனால் பொறுமையாக அட்டன் பண்ணனால லாஸ்ட்டில் மேக்ஸ் அட்டன் பண்ண முடியாமல் போயிருக்கும், ஃபாஸ்ட்டாக போட்டு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து நடந்திருக்கும். இப்போது இதில் டோட்டல் கேள்விகள் எத்தனைனா இரநூறு, மதிப்பெண்கள் முந்நூறு மதிப்பெண்களுக்கு நீங்கள் எழுதுறீங்க. இது ஓவரால் வியூ. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். Batch details. Batch start date பார்த்தோன்னா இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு புதன்கிழமை வந்து ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட்டு டைமிங்னு பார்த்தோன்னா நைட்டு ஒன்பது மணிக்கு டெய்லி டெஸ்ட் நடக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். முழு மாதிரி தேர்வுகள் இருக்கும். தேர்வு எல்லாமே வந்து நம்ம பிடிஎஃப் வடிவில் தான் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். அதாவது ஒன்பது மணிக்கு அப்படின்றது நம்ம வந்து பிடிஎஃப் வடிவில் தான் கொடுப்போம். ஒன்பது மணிக்கு கொஷின் பிடிஎஃப் சென்ட் பண்ணிடுவோம், ஆன்சர் பிடிஎஃப் சென்ட் பண்ணிடுவோம். அடுத்து நாங்கள் ஒரு லிங்க் கொடுப்போம். அதில் உங்களுடைய மதிப்பெண்கள் நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்கன்றதை என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும், எத்தனை கொஷின் கரெக்டுன்றதை. மேக்ஸில் ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் மெட்டீரியலும் சேர்த்து வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். குறிப்பிட்ட நேரத்தில் தேர்வை எழுதி மதிப்பெண்களை வந்து நீங்கள் உள்ளீடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய மார்க்கை வந்து ரேங்க் லிஸ்ட்டில் இடம்பெறும். இந்த தேர்வில் வந்து நீங்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக ஃபைவ் இயர்ஸ்க்கான T N P S C group two and group ஃபோர்க்கான வினாத்தாள் தொகுப்பு உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் வந்து படித்ததுலேருந்து எத்தனை கொஷின்ஸ் வந்திருக்கு, எப்படிலாம் வந்திருக்குன்னு அனலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பொது தமிழுக்கான கவர்மெண்ட் மெட்டீரியலும் இந்த பேட்சில் உங்களுக்கு வழங்கப்படும். இப்போ டெஸ்ட் ஷெடியூல் பார்த்தலாம். இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து ஆறாம் வகுப்பு தமிழ் நியூ புக், மேக்ஸில் percentage, sixth history, sixth geography plus current அஃபேர்ஸில் January two thousand twenty four. மொத்தம் கேள்விகள்னு பார்த்தோன்னா நூற்றி ஐம்பது கேள்விகள் வந்து இந்த ஒரு தேர்வில் எழுத போகிறீங்க. ஒவ்வொரு தேர்வுலையுமே நீங்கள் எழுதக்கூடிய கேள்விகள்னு பார்த்தோன்னா நூற்றம்பது கேள்விகள். அப்போ நூற்றம்பது கேள்விகள் நீங்கள் எழுதும்போது அதுலேயே உங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா இத்தனை கேள்விகள் நூற்றம்பது கேள்விகள் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எழுதும்போது நீங்கள் வந்து எப்படி அட்டன் பண்ணுறீங்க, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அட்டன் பண்ணுறீங்க, எதில் ஸ்லோ பண்ணுறீங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து இருபத்தொன்பதாம் தேதி செவன்த் நியூ புக்கு மேக்ஸில் வந்து தனி வட்டி topic, sixth economics, sixth polity, sixth science, current அஃபேர்ஸில் February two thousand twenty four. இதுலேயும் நூற்றி ஐம்பது கேள்விகள் நடைபெறும். அடுத்து இரண்டாம் தேதி எயித்து தமிழ் புக்கு, அடுத்தது மேக்ஸில் கூட்டு வட்டி தலைப்பு, செவன்த்து ஹிஸ்ட்ரி, செவன்த்து ஜாகிரஃபி மார்ச்சில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நூற்றி ஐம்பது கேள்விகள். இந்த கொஷின்ஸில் இருந்தாலும், அதாவது இந்த போர்ஷன்ஸில் இருந்தெல்லாம் இத்தனை கொஷின்ஸ் வந்து எடுக்கப்படும். அடுத்தது பார்க்கலாம். Ninth new book time and work, seventh economics, seventh polity, seventh science April மாத கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தம் வந்து நூற்றி ஐம்பது கேள்விகள் எடுக்கப்படும். அடுத்தது பத்தாம் தேதியான தேர்வு. பத்தாம் வகுப்பு தமிழ் புக்கு சிம்பிளிஃபிகேஷன், அதாவது சுருக்குக தலைப்பு, eighth history, eighth geography May மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கானது தேர்வு. நடப்பு நிகழ்வுகள்னு சொல்லுவோம் கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பதிமூன்றாம் தேதி தேர்வு. Eleventh new book maths H C F, so eighth economics, eighth polity, eighth science current அஃபேர்ஸில் June மாத கரண்ட் அஃபேர்ஸ். இதுக்கு மட்டும் உங்களுக்கு இடையில வந்து மூணு நாள் மட்டும் கேப் இருக்கும், மற்றதுக்கெலாம் அதிக நாள் கேப் இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து பொங்கல் சமயம். ஸோ பொங்கலுக்கு முன்னாடி ஒரு தேர்வும், பொங்கல்லாம் முடிஞ்ச ஒரு தேர்வும், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிளான் பண்ணியிருப்போம். ஸோ வந்து உங்களுக்கு அதுவும் அஃபெக்ட் ஆகாத மாதிரி, ஏன்னா விழா அப்படின்றது உங்களுக்கு செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு முக்கியம், இதுவும் உங்களுக்கு முக்கியம், ரெண்டையுமே விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணணும், அதையும் நம்ம பார்த்துக்கணும், இதையும் பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஷெடியூல் கொடுத்துருப்போம். அப்புறம் மேக்ஸுக்கு வந்து நம்ம பைலிங்குவல் கொஷின் தான் கொடுத்துருப்போம். மற்ற ஜிஎஸ்க்கு வந்து பைலிங்குவல் கொஷின் இருக்காது. மேக்ஸுக்கு ஆனால் பைலிங்குவல் கொஷின் இருக்கும், இங்கிலீஷ்லையும் கொஷின் இருக்கும், தமிழ்லையும் கொஷின் இருக்கும். நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்க்கலாம். பத்தொன்பது டுவெல்த் நியூ புக்கு மேக்ஸில் L C M topic, ninth history, ninth geography July மாத கரண்ட் அஃபேர்ஸ் தேர்வு. இருபத்தி மூன்றாம் தேதி வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்புக்கு ஃபுல் டெஸ்ட்டு தேர்வு. அதாவது இதோட மேலே இருக்கக்கூடிய இதோட உங்களுக்கு டுவெல்த் நியூ புக் முடிஞ்சிடும் இல்லையா? ஸோ அப்போ வந்து ஃபுல் டெஸ்ட் நடக்கும். மேக்ஸில் வந்து விகிதம் மற்றும் விகித சமம் தலைப்பு, ratio and proportion, ninth economics, ninth polity, ninth science August மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் நடக்கும். அடுத்து இருபத்தி எட்டாம் தேதி சிக்ஸ்த்து ஓல்டு புக் நடக்கும். மேக்ஸில் வந்து பரப்பளவு தேர்வு, tenth history, tenth geography September மாத கரண்ட் அஃபேர்ஸ் தேர்வுகள். இப்போ டென்த்து ஹிஸ்ட்ரினா அதில் என்னென்ன லெசன் படிக்கணுன்றதுக்கு வேர் டு ஸ்டடியும் நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? அந்தந்த லெசன்ஸ் மட்டும் நீங்கள் படித்தால் போதுமானது. ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரி ஃபுல் புக்குமே படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம சொல்கிற லெசன்ஸ் மட்டும் படித்தா போதுமானது. அடுத்து இரண்டாம் தேதி செவன்த்து ஓல்டு புக் ப்ராபபிலிட்டி, அதாவது நிகழ்தகவு, tenth economics, tenth polity, tenth science October மாத கரண்ட் அஃபேர்ஸ். அடுத்தது ஏழாம் தேதி, ஏழாம் தேதின்றது eighth Tamil old book profit and loss, அதாவது வந்து லாபம் மற்றும் நட்டம், சிக்ஸ் டு டென்த்து ஓல்டு, அதாவது sorry six to tenth full புக்குமே history, polity, geography இது எல்லாமே சேர்த்து ரிவிஷன், ஃபுல் ரிவிஷன் வந்து நடக்கும். நவம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஏழாம் தேதி தேர்வு. பன்னிரெண்டாம் தேதி நைன்த்து ஓல்டு புக்கு மேக்ஸில் அது கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை, லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கு டிசம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இது ஃபுல்லாக தேர்வு நடக்கும். என்னென்ன இப்போ லெவன்த்து ஹிஸ்ட்ரினா அதில் என்னென்ன லெசன் படிக்கணுன்றதை நம்ம வேர் டு ஸ்டடி பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அந்த பிடிஎஃப்ல நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கலாம். அடுத்தது பதினேழாம் தேதி டென்த்து ஓல்டு புக் ஆவரேஜ், ஜிஎஸ்ல வந்து லெவன்த்து பாலிட்டி ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸில் வந்து January two thousand twenty five தேர்வு நடைபெறும். இருபத்தி இரண்டாம் தேதி eleventh to twelfth syllabus topics மட்டும் நடக்கும். ஏன்னா ஓல்டு தமிழ் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஆனால் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் வந்து ஓல்டு தமிழில் எல்லா டாபிக் படிக்க தேவையில்ல, சிலபஸ் டாபிக்ஸ் மட்டும் படித்தா போதும். ஸோ வந்து ஓல்டில் இது ஓகேங்களா, ஓல்டில் வந்து சிலபஸ் டாபிக்ஸ் மட்டுமே நடக்கும். அடுத்து மேக்ஸ்லன்னு பார்த்தோம் அப்படின்னா ஏஜ் சம்ஸ் வயது கணக்குகள் நடக்கும். லெவன்த் எக்கனாமிக்ஸ் ஜனவரியிலேருந்து மார்ச்சுக்குள்ளே கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு உங்களுக்கு தேர்வு நடைபெறும். இருபத்தி ஏழாம் தேதி வந்து ஃபுல் டெஸ்ட் நடைபெறும். தமிழ், அதாவது ஓல்டு தமிழும் முடிஞ்சிடும், நியூ தமிழும் இதுக்கு முன்னாடி தேர்வோடு முடிஞ்சிடும். ஸோ அதெல்லாம் சேர்த்து ஃபுல் டெஸ்ட் நடக்கும். மேக்ஸில் ரீசனிங், ரீசனிங்கிறது பகடை கணக்குகள் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்க கணக்குகள் எல்லாமே ரீசனிங் கொள்ள வரும். அடுத்தது டுவெல்த்து ஹிஸ்ட்ரி. கரண்ட் அஃபேர்ஸ்னு பார்த்தோன்னா ஏப்ரல் மாதத்துலேருந்து ஜூலை மாதம். அடுத்த தேர்வு பகுதி ஆ இலக்கணம் தேர்வு நடைபெறும். கன அளவு. டுவெல்த்து பாலிட்டி நடைபெறும். ஆகஸ்ட் மாதத்துலேருந்து டிசம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸ் தேர்வு நடைபெறும். நடப்பு நிகழ்வுகள் தேர்வு நடைபெறும். இது மார்ச் நாலாம் தேதிக்கான போர்ஷன். ஸோ இலக்கணம்ல வந்து என்னென்ன போர்ஷன் அப்படின்றது சிலபஸ் நம்ம கொடுத்துருவோம். சிலபஸ் பார்த்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பகுதி ஆ இலக்கியம். மேக்ஸில் வந்து உங்களுக்கு முந்தைய ஆண்டு வினாத்தாள் தேர்வு நடைபெறும். ஸோ இந்த முந்தைய ஆண்டு வினாத்தாள் நடக்கும் போதே வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எல்லா டெஸ்ட்டும் எழுதி முடிச்சிருக்கதை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஓ இந்த இதுலேருந்து அதிகமாக வந்திருக்கு, இந்த இது நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்குவீங்க. அடுத்து ஜிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா டுவெல்த் எக்கனாமிக்ஸ் தேர்வு நடைபெறும். ஜனவரி மாதத்துலேருந்து அடுத்த ஜனவரி வரைக்கும், அதாவது ஒரு வருட நடப்பு நிகழ்வுகள் தேர்வு வந்து ஒன்பதாம் தேதி நடைபெறும். நம்ம கரெக்டாக பாருங்கள், ஒவ்வொரு மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தனியாகவும் வச்சுருப்போம் நடப்பு நிகழ்வுகள். அடுத்து மூணு மூணு மாதமாக உங்களுக்கு வச்சுருப்போம். திருப்பி இப்போ மொத்த தேர்வும் வைப்போம். ஸோ வந்து அப்போ நடப்பு நிகழ்வுகளும் நீங்கள் நல்லா படிச்சிடலாம். நடப்பு நிகழ்வுகள்லேருந்து போன தடவை பத்து கொஷின்ஸ் கிட்ட வந்துருந்துச்சு. ஸோ வந்து நடப்பு நிகழ்வுகளை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப அவசியம். அடுத்தது பன்னிரெண்டாம் தேதிக்கான தேர்வு பகுதி இ தமிழ் தொண்டும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ வந்து மேக்ஸில் பார்த்தோன்னா ஃபுல் டெஸ்ட் நடைபெறும். அப்போ தமிழ் த தமிழறிஞரும் தமிழ் தொண்டும் தேர்வும் மேக்ஸ் ஃபுல் டெஸ்ட்டும் நடைபெறும். நூறு கேள்விகள். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்க டெஸ்ட் எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது கேள்விகள். இந்த ஒரு தேர்வு வந்து நூறு கேள்விகள் நடைபெறும். இதோட உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். அடுத்து பதினைந்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒன்று, பதினேழாம் தேதி ஃபுல் மாடல் டெஸ்ட் இரண்டு. இரநூறுக்கு இரநூறு கேள்விகள் நடைபெறும். முந்நூறு மதிப்பெண்களுக்கு. இதில் இந்த இரநூறு கேள்விகளில் நீங்கள் வந்து நூற்றி எழுபது கேள்விகளுக்கு மேலே எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போவே வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ இந்த நூற்றி எழுபதுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்றது டார்கெட்டாக இந்த ஃபுல் டெஸ்ட் ரெண்டுலேயுமே வச்சிருப்பீங்க. இன்னொரு ஃபுல் டெஸ்ட்டு முன்னாடி வந்து நியூ புக் முடிஞ்சு ஓல்டு புக் ஸ்டார்ட் ஆகும்போது இன்னொரு ஃபுல் டெஸ்ட் நடந்திருக்கும். அப்போ மொத்தம் வந்து மூன்று ஃபுல் டெஸ்ட் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய ஷெட்யூல். ஸோ இந்த ஷெட்யூல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே வந்து நீங்கள் தனியாக ஷெட்யூல் போட்டு படிக்கிறதுனாலும் தாராளமாக படிக்கலாம். எப்படி உங்களுக்கு ஷெட்யூல் போட தோணுதோ படிக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஒரு டெஸ்ட் ஒரு லெசன்லேயே ஒரு பத்து டெஸ்ட் கிட்ட நீங்கள் போடும்போது எந்தெந்த ஏரியாவில் நீங்கள் தப்பு வருது நல்லா தெரிஞ்சு வச்சுக்குவீங்க. எக்ஸாம் முன்னாடி அதை ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து அந்த லெசன் வந்து கிளியராக நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதோட பேமெண்ட் டீட்டெயில்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நியூ இயர் வருது இல்லையா? ஸோ நம்ம டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ வந்து நியூ இயர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆஃபர். ஸோ அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓல்டு ஸ்டூடெண்ட்கான ஃபீஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அதாவது இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ன்றவங்க யாருன்னா நம்மள்ட்ட ஏற்கனவே பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? பெய்ட் பேட்ச் ஏற்கனவே வந்து நம்மளுக்கு தனித்தனியாக தமிழ், மேக்ஸ், யூனிட் எயிட் பேட்சாக இருக்குது, பாலிட்டி பேட்ச், இந்த மாதிரி நிறைய பேட்சஸ் வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருந்தோம். அந்த பேட்சஸில் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் சொல்லிவிட்டு எந்த பேட்சில் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபைவ் நைன்ட்டி நைன் பே பண்ணால் போதும். நியூ ஸ்டூடெண்ட் நான் இல்லை இப்போ தான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா சிக்ஸ் நைன்ட்டி நைனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு அடுத்தடுத்த பேட்சில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஆஃபர் வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஜிபே ஆர் ஃபோன்பேல ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றில் பே பண்ணணும். பே பண்ணக்கூடிய number six three eight one two four nine zero six three. இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணிடணும். Six three eight one two four nine zero six த்ரீன்ற நம்பருக்கு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு ஃபுல் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாய்ஸ் மெசேஜோ இல்லை வந்து டைப் பண்ணியோ மெசேஜ் போட்டு விட்டீங்க அப்படின்னா நீங்கள் பே பண்ண இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணிவிடுவோம். முடிஞ்ச வரைக்கும் சடனாக ரிப்ளை பண்ணிவிடுவோம். நிறைய பேர் வந்து பேட்சில் ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ வந்து ஒவ்வொருத்தராக நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணிட்டு வருவோம். கொஞ்சம் டிலே ஆனாலும் நீங்கள் வந்து என்னடா ரிப்ளை பண்ணலான்னு யோசிச்சிடலாம் வேண்டாம். கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். இல்லை இந்த பேட்ச் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா, இந்த ஃபுல் பேட்ச் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்குன்னா இந்த எண்ணுக்கோ அல்லது இந்த எண்ணுக்கோ நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த பேட்ச் சம்மந்தமாக எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். வே வேர் டு ஸ்டடி நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம சந்திக்கலாம். நன்றி.